அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஏழாம் வகுப்புக்குரிய கணக்கு, இரண்டாம் பருவம், பயிற்சி 3இல் 1ல் 11வது கணக்கை பார்க்க போகிறோம். அதில் முதல் கணக்கு, பின் வருவனவற்றை அடுக்கு வடிவில் சுருக்கி எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கொடுக்கப்பட்ட கணக்கு என்ன? 4 அடுக்கு 5 பெருக்கல் 4 அடுக்கு 2 பெருக்கல் 4 அடுக்கு 4. இது எந்த அடுக்கு விதியை பயன்படுத்தி இந்த கணக்கை நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெருக்கலாக இருக்குது, அடிமானம் ஒன்றாக இருக்குது, பெருக்கல் வருது நடுவில். அப்போ அடிமானம் ஒன்றாக இருக்கும் பொழுது நம்ம பெருக்கல் விதியை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யணும்? அடுக்குகளை கூட்ட வேண்டும். ஏ அடுக்கு எம் இன்ட்டு ஏ அடுக்கு என் is equal to ஏ அடுக்கு எம் பிளஸ் என். அப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் அடிமானம் என்ன கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4. அப்போ 4 அப்படியே எழுதிக்கிறேன். அடுக்குகளை என்ன செய்யணும்? கூட்டணும். 5 ப்ளஸ் 2 ப்ளஸ் 4. இப்போ கூட்டினோம்னா 4 அடிமானத்தை போட்டுக்கிறேன். 5 2 7, 7 4 11. அப்போ இந்த கணக்குக்குரிய விடை என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா 4 அடுக்கு 11. புரிஞ்சுங்களா?